Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி kanava varuval. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கனவா நீங்கள் கடையில் வாங்கும்போது அவங்களே உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கனவா வறுவலுக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கலர் மாறிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போது பத்து சின்ன வெங்காயம், பத்து வெள்ளைப்பூடு, இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. வதக்கி வச்சுருந்த மசாலாவை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, போதும். ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். நம்ம இந்த வெள்ளைப்பூடை ஒன்றும் பாதியமாக சேர்க்குறனாட்டி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கனவாவை சேர்த்துக்கோங்க. கனவா ரொம்ப தண்ணி படும், அதனால் இது சமைக்கும்போது தண்ணி ஊற்ற தேவையில்லை. பாருங்கள், நல்லா வதக்கிக்கோங்க.
ரெண்டு நிமிஷம் தான் வதக்குனேன். அதுக்கே பாருங்கள் தண்ணி எவ்வளோ விட்டுருக்குன்ட்டு. இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் மசாலா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். நீங்கள் கனவா செய்யும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா போட்டு நல்லா பிரட்டிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கனவா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. கலரும் ஷேப்புமே அள்ளுது. அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான kanava varuval ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.